சந்தோஷத்துல இருக்கேன். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, என் வாழ்க்கையோட பெரும் பகுதியை நான் உங்களை போன்ற ஒரு சாதாரண காரியகர்த்தாவாகத்தான் கழித்தேன். அதனால எனக்கு உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கூடுதலான ஒரு மகிழ்ச்சி.
साथियों, तमिलनाडु BJP के आप सभी साथी।
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் எல் ராஜேந்திரன் அவர்கள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்லதுக்கான காலம் வந்துவிட்டது. நரேந்திர மோடியின் ஆட்சி காலம் இது. தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றம் பாஜகவினால் சாத்தியமாக போகிறது. மக்கள் நம்பிக்கை வைத்து இந்த தேர்தலிலே இந்த பகுதியில் நீங்கள் அனைவரும் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, தயாநிதி மாறன் உங்க பகுதிக்கு வரும்பொழுது வாசல் நிறுத்தி கேளுங்க. மழை வெள்ளத்தை நாங்கெல்லாம் தத்தளிச்சு சாப்பிட சோறு இல்லாம, குழந்தைகள் குடிக்க பால் இல்லாம தவிச்ச போது தெருவுக்கு வராத நீங்க வெக்கமே இல்லாம இப்ப வரீங்களே, உங்களுக்கெல்லாம் மானம் இல்லையா என்கின்ற கேள்வியை தயவு செஞ்சு கேளுங்க. அது எப்படி 5 வருஷம் சட்டையே கசகாம வேலை பார்த்த ஒரே எம்பி நீங்க தானான்னு கேளுங்க. இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல எத்தனை முறை மக்களுக்காக நீங்க குரல் கொடுத்தீங்கன்ற கேள்வியை கேளுங்க. இந்த 3 கேள்வியை முன்வைங்க. எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு கிடையாது. முரசொலி மாறனோட மகன் என்கின்ற ஒரே தகுதியோடு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். இந்த காட்சிகள் மாறப்போகின்றன, காலம் மாறப்போகின்றது. இது பாஜகவின் காலம். 2026 தமிழகத்தில் அண்ணாமலை அவர்களை முதல்வர் ஆக்காமல் இந்த கூட்டம் ஓயாது என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைத்து தாமரை தொண்டர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு களத்தில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மோடி ஐயாவுடைய நண்பர்கள் நாமெல்லாம் குடும்பம், மோடி ஐயாவுடைய குடும்பம். குறிப்பாக பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள், ஏழை மக்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள் எல்லாரும். ஸ்டாலின் ஐயாவுடைய நண்பர் யாரு? ஜாஃபர் சாதிக். அவருடைய நண்பர் யார்? போட்டோவை எத்தனை போட்டோ எடுப்பீங்க? அதனாலதான் பதிலே சொல்ல. நார்மலா பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ இருக்கும். இல்லைங்க தெரியாம வந்தாரு, கட்சியில நின்றுட்டு இருந்தோம், அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரு, சாரின்னு சொல்லுவான். இது அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்வது நமக்கு பழக்கம். ஆனா இவனுக்கு ஆயிரக்கணக்கான போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. எப்படி அங்க தெரியாம பார்த்தோம். இன்னைக்கு தமிழகத்தில் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க கூடாது என்றால், சென்னையை போதையினுடைய கஞ்சாவினுடைய தலைநகரமாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அதற்கு மன்னிப்பே கிடையாது, மன்னிப்பே கிடையாது. எந்த காரணத்திற்கும் நீங்க மன்னிப்பு கொடுக்கக்கூடாது.
மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள்.
ஐயா ராமதாஸ் அவர்களின் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், அண்ணன் திரு டிடிவி தினகரன் அமமுக கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள், ஐயா திரு OPS அவர்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், ஐயா திரு GK Vasan அவர்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், புதிய தமிழகம் கட்சி ACS ஐயா அவர்கள், திரு தேவன் ஐயா அவர்கள், IJK போன்ற அனைத்து கட்சிகளின் சகோதரர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்று தினம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நம் தலைவர் அண்ணாமலையோட வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என்று திமுக போர்க்கொடி பிடிச்சாங்க.
பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க. ஒரு மழை வெள்ளத்துல மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க. மறுபடியும் 10 ஆண்டு சம்பாதிப்பீங்க, மறுபடியும் ஏழை ஆயிருவீங்க. இதாங்க என் சென்னையில நடக்கக்கூடிய காட்சி. நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், 5 ஆண்டுகள் சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்களை சென்னை மத்திய பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து காட்டுங்க. தலைகீழாக சென்னையை மாற்றி காட்டுகின்றோம். தலைகீழா சிங்கார சென்னை என்று சொல்லி சிங்கிங் சென்னையாக மாற்றி வைத்திருக்கிறாங்க. சிங்கிங் சென்னை. நான் திமுக தேர்தல் வாக்குறுதி வந்தோடனே ஃபர்ஸ்ட் படிச்சு பார்த்தேன், சென்னை மக்களுக்கு போட் சொல்லியிருக்காங்களான்னு வாங்கி பார்த்தேன்.
திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி வந்தவுடன் அந்த தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து முதல்ல படிச்சு என்னையா சென்னை மக்களுக்கு போட்ட காணான். இந்த தேர்தல் வாக்குறுதியிலே நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மக்களுக்கு ஒரு போட்டை அறிவிப்பாங்கன்னு நினைத்தேன். படகு. ஐயா, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பத்தி ஒருத்தர் கேட்டாங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்லுங்க. தைரியம் அப்படின்னா என்ன தைரியங்கிறீங்க? தேர்தல் அறிக்கையை பார்த்து ஆட்சி மாற்றம் நாம் கொண்டு வர வேண்டும். ஆனால் நீங்க சாதாரணமா ஏதோ பாராளுமன்றத்துக்கு ஓட்டு போட்டு நினைக்காதீங்க. நல்ல ஒரு தலைவரை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள். இந்த பகுதியிலே வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர், மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர். அதனால் இந்த ஒரு ஓட்டு என்பது ஒரு எம்பியை மட்டும் தேர்ந்தெடுக்கலைங்க, சென்னையினுடைய அரசியல் வரலாற்றை இது புரட்டி போட போகிறது, புரட்டி போட போகிறது. 2026 அரசியல் மாற்றத்திற்கு இது வித்திட போகுது. நான் அன்பு சகோதரர்கள் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க தெளிவா யோசிங்க, நல்லா யோசிங்க. அடுத்த 20 நாட்கள் நாம் எல்லாம் வினோஜ் பி செல்லம் அவர்களுக்கு வேலை செய்யலாங்களா? நானும் அவருக்கு வேலை செய்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றேன். என்னுடைய தொகுதியிலிருந்து இங்கே வந்து அவருக்கு பிரச்சாரம் செய்வது நான் அவருக்கு செய்யக்கூடிய வேலை. காரணம், 20 நாட்கள் நம்முடைய வேட்பாளருக்கு நாம் வேலை செய்தால்தான் அடுத்த 5 ஆண்டுகள் அவர்கள் நமக்கு வேலை செய்வார். நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லாட்டி தயாநிதி மாறன் அவங்களை போல போட்ல போக்குள்ள தங்கிட்டு அதுக்குள்ளேயே வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க. இல்லை, உங்கள் தலைமுறைக்காக. உங்க குழந்தைங்க நீங்க என்ன பண்றீங்க? ஓ, நல்ல ஸ்கூல்ல படிக்கணும். காலங்காத்தால 2 மணிக்கு போய் நல்ல ஸ்கூலுக்கு வெளியே கியூல நிக்கிறீங்க. எப்படியாச்சும் ஒரு சீட்டு வாங்கிடுறேங்க, பையன் படிக்கணுங்க, பொண்ணு படிக்கணுங்க, சம்பாதிப்பதில் சேமிப்பு பண்ணணுங்க, அந்த பையன் பொண்ணுக்கு நல்லா படிக்க வைக்கணும். ஏங்க ஒரு பையன் பொண்ணு வளரணும்னு இவ்வளவு யோசிக்கிறீங்களே, நல்ல ஓட்டு ஏன் போட மாட்டீங்கன்னு நான் கேட்கிறேன். உங்கள் மகன் நல்லவனாக கெட்டவனாக வருவது ஒரு ஸ்கூல்ல இல்லைங்கம்மா. ஸ்கூல் எல்லாம் 2%. உங்கள் மகன் நல்லவனாக கெட்டவனாக வருவது எந்த நாட்டிலே எந்த பிரதமருக்கு கீழே வாழ்கின்றார்கள் என்பதுதான் தீர்மானிக்கும். ஒரு ஸ்கூலுக்காக போய் 2 மணிக்கு போய் கியூல நிற்கணும். நான் உங்களிடம் வைக்கக்கூடிய 9வது கோரிக்கை, உங்கள் தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க மறந்துருங்க. தலைமுறையை மோடி பார்த்துக்குவாருங்க ஐயா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. மோடி பார்த்துக்குவார், குடும்பத்தை பார்த்துக்குவார், அவர் பார்த்துக்குவார். நம்ம என்ன தொழில் செய்தாலும் கூட நம்மளை காப்பாற்றுவார். குழந்தைகள் நல்லா பார்த்துக்குவார். நல்லா படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கணும், நல்ல ஒரு பொருளாதார சூழ்நிலை வளரணும். யாருமே வந்து உள்நாட்டுக்குள்ள ஒரு குண்டு கூட வைக்கக்கூடாது, எந்த தீவிரவாதியும் வந்துடக்கூடாது. எல்லாம் மோடி ஐயா கையில் இருக்கு. 10வதாக என்னுடைய அன்பா மக்களை பார்த்து கேட்கணும், எப்படி இருக்கிறீங்கம்மான்னு கேட்கணும். மழை வெள்ளம் வந்தால் முதல் ஆளாக ஓடி வர வேண்டும், அல்லது மழை வெள்ளம் வந்தால் கூட அது வரக்கூடாது. அதுபோல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு எம்பி நமக்கு தேவை. அதனால அடுத்த 20 நாட்கள் இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் நீங்க பாருங்க, இத்தனை பேர் இருக்கு. நீங்க 100 ஓட்டு ஒருத்தர் வாங்கி கொடுத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இன்னைக்கு இல்லாத 100 ஓட்டை நீங்க வாங்கி கொடுக்கணும். 20 நாளுங்க ஐயா. நான் உங்கள்கிட்ட கேட்கறது ஒரு நாளைக்கு 5 ஓட்டு.
இத்தனை பேர் நீங்க 100 ஓட்டு வாங்கி கொடுத்தா எவ்வளவு பெரிய மார்ஜின்ல ஜெயிப்பாங்க, எவ்வளவு பெரிய மார்ஜின் ஜெயிப்பாங்க. அதனால் நாமும் இந்த மாற்றத்திலே ஒரு பங்குதாரராக இருக்க வேண்டும். தினமும் 5 ஓட்டு, 5 ஓட்டு வாங்காம நீங்க தூங்கிறாங்க. போன் பண்ணுங்க, வீட்டுக்கு ஏறி இறங்குங்க. இதுக்கு முன்பு உங்க பிஜேபிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போடல, போய் ஒரு 10 நிமிஷம் பேசுங்க. அவங்க கேட்பாங்க, எதுக்கு நான் ஓட்டு போட வேண்டும்னு கேட்பாங்க. அதுக்காக உங்களுக்கு 10 விஷயங்களை சொல்லிவிட்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். எதுக்காக ஓட்டு போடணும்னு மக்கள் கேட்பாங்க. அதாவது இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காதவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்காதவர்கள், உங்களுக்கு என்ன 5 நிமிஷம் 10 நிமிஷம் உங்க வீட்டுல கிடைக்கும், டீ குடிக்கிற நேரம். எதுக்குன்னு ஒரு 10 பாயிண்ட் சொல்லுங்க.